Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரு சாதாரண ஏழை விவசாயி பத்து கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் அளித்திருக்கிறார் அப்படின்னு வந்திருக்கக்கூடிய செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னடா நடந்துச்சு? ஒரு சாதாரண ஏழை விவசாயி, அதுவும் ஒரு தலித் விவசாயி பத்து கோடி ரூபாய் எப்படி கொடுப்பாரு பாஜகவிற்கு? அதுவும் தேர்தல் நிதி பத்திரங்கள். அவருக்கு தேர்தல் நிதி பத்திரம்னா என்னன்னு தெரிய வாய்ப்பு இல்லை, எப்படி கொடுத்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்னால் அதானியினுடைய குழுமம் வருகிறது. இந்த சர்ச்சையில அதானி எங்கிருந்து வர்றாருன்னு பார்த்தா இந்த விவசாயி ஏமாற்றப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளாலும் அதானி குழுமத்தை சேர்ந்த அதிகாரிகளாலும் ஒரு தலித் விவசாயி, ஏழை விவசாயி ஏமாற்றப்பட்டு அவருக்கே தெரியாமல் அவரோட காசு பத்து கோடி ரூபாய பாஜகவுக்கு தேர்தல் நிதி பத்திரம் மூலமா கொடுக்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மோசடியை பாஜக செய்து கொண்டிருக்கிறது இந்த தேசத்தில் அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, இது பெரிய அதிர்ச்சியான செய்தி. இவ்வளவற்றையும் செய்துவிட்டு, இதையெல்லாம் செய்துவிட்டு இன்றைக்கு பிரதமர் ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு மணிப்பூர் கலவரத்தை பற்றி. பிரதமர் மணிப்பூர் கலவரம் பற்றி எப்படி இப்படி பேச முடிகிறது, கொஞ்சமும் மனசாட்சி இல்லாமல்? இதையெல்லாம் சேர்த்து எந்த ஏழை விவசாயி, என்ன நடந்துச்சு, தேர்தல் நிதி பத்திரம் மூலம் அந்த விவசாயிக்கே தெரியாம அவருடைய பத்து கோடியை எப்படி ஆட்டையை போட்டாங்க, இதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நேற்று பொள்ளாச்சியில ரொம்ப மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது பரப்புரை. பொள்ளாச்சி திமுக வேட்பாளரை ஆதரித்து கிராமங்கள்ல போய் மக்கள்கிட்ட பேசும்போது அவ்வளவு தூரம் வந்து மக்கள் வந்து அன்போடு அதை கேட்டார்கள், எதிர்கொண்டார்கள். குறிப்பாக சகோதரிகள், தாய்மார்கள் அவ்வளவு இப்போ அவங்க அவங்க நம்ம நம்ம அவ்வளவு அழகா நமக்கு நம்முடைய கேள்விகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, உரையாடினார்கள் நம்மோடு. அது மாதிரி ஏராளமான Tamil Kelvi சொந்தங்கள், நாங்க Tamil Kelvi குடும்பத்தில் நாங்களும் ஒரு அங்கம் என்று ஒரு சின்ன குக்கிராமத்திலிருந்து அத்தனை பேர் நேற்று சொல்லி புகைப்படம் எல்லாம் எடுத்துக்கொண்டது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்னைக்கு நீலகிரி தொகுதியில அன்பிற்கினிய தோழர் ஆ ராசா அவர்களை ஆதரித்து பரப்புரை செய்ய இருக்கிறேன். ஸோ நீலகிரியிலேருந்து தான் இந்த வீடியோவும் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். நன்றி. இப்ப நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போலாம். குஜராத்தை சேர்ந்த ஒரு விவசாயிங்க. இந்த விவசாயி இப்ப எஸ்பிஐ வந்து நீதிமன்றம் இதை சொல்லலைனாங்க, இந்த உண்மையெல்லாம் வெளியிலேயே வந்திருக்காது. modi கொஞ்சமும் கூச்சமின்றி சொன்னார். என்ன சொன்னாரு? இங்கே தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில வாங்க நினைக்கிறேன்.
modi தேர்தல் நிதி பத்திரம் கொண்டு வந்த காரணத்தினால்தான் யாரு எவ்வளவு நிதி கொடுத்துருக்காங்கன்னு தெரிய வருதுன்னு பச்சையா அவர் போய் சொன்னார். ஆனா எவ்வளவு பெரிய போர்ஜரி நடந்திருப்பதாக இன்றைக்கு வந்து ஏசியா நெட் நியூஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் ஒரு செய்தியை கொடுத்திருக்கீங்கன்னா அதைத்தான் நம்ம பேச இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாட்டு மக்களே தயவு செய்து இதெல்லாம் கேளுங்க. நான் இதுவரைக்கும் தமிழ் கேள்வியில பேசியிருக்கக்கூடிய எதுவும் ஆதாரமற்றதல்ல, வாய்க்கு வந்ததை பேசினதில்லை. இருக்கக்கூடிய தரவுகள், ஊடகங்களில் வெளியான செய்திகள் தேடி எடுத்து உங்க பார்வைக்கு கொடுக்குறோம் இல்லையா? அதனால கொஞ்சம் இதெல்லாம் கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி இருக்கிறது பாஜகன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போன வருஷங்க அக்டோபர் பதினோராம் தேதி குஜராத்ல கட்ச் மாவட்டத்துல உள்ள அஞ்சார் அப்படிங்கிற ஒரு சிறு நகரம், அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலித் குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் பேர்ல பதினோரு கோடியே பதினான்காயிரம் மதிப்புள்ள தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்டிருக்கு. எவ்வளவுங்க? பதினோரு கோடியே பதினான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள தேர்தல் பத்திரங்கள் இந்த ஆறு பேர் பேர்ல வாங்கியிருக்கு வாங்கியிருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர், ஆறு பேரும் தலித் விவசாயிகள், மைண்ட்ல வச்சுக்கோங்க. தேர் இந்திய தேர்தல் ஆணையம் இப்ப வந்து எஸ்பிஐக்கு வெளியிட்டாங்க இல்லையா தரவுகள், இந்த தரவுகளின் அடிப்படையில இந்த பதினோரு கோடியே பதினான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள தேர்தல் பத்திரங்கள்ல பத்து கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருக்கு. மீதி ஒரு கோடியே பதினான்காயிரம் ரூபாய் சிவசேனா கட்சி பேர்ல போயிருக்கு. இந்த கட்சிகள் இந்த தேர்தல் நிதி பத்திரத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில கொடுத்து பணமாவும் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா கேட்டுக்குங்க. இப்ப சர்ச்சை வெடிக்குது. எப்படா தலித் விவசாயி, ஏழை விவசாயி பதினோரு கோடியே பதினான்காயிரம் ரூபாயை கொண்டு போய் பாஜகவுக்கு நிதியா கொடுப்பாருன்னு பார்த்தா சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதானி குழுமத்தோடு தொடர்புடைய வெல்ஸ்பன் என்டர்பிரைசஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் இந்த விவசாயியை அணுகுகிறார்கள். இதெல்லாம் அவங்க புகார்ல கொடுத்துருக்கிறதுங்க. இவங்க அணுகி என்ன செய்யறாங்க, அவர் அவங்களோட லேண்டு, யாரோட லேண்டு, இந்த ஏழை விவசாயிகளுடைய லேண்டு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுதுங்க. இதுக்கு இந்த லேண்டை நீங்க எங்களுக்கு தாங்கன்னு கேக்குறாங்க. இவங்க கொடுக்குறாங்க. இந்த லேண்டை வாங்கியதற்காக பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அது ஒரு பெரும் பணம் அவர்களுக்கு போகுதுங்க. இந்த பணத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிய பிறகு அதானி அதானியோடு தொடர்புடைய குழுமத்தினுடைய அதிகாரி ஒருவர், அவங்க பேரோடையே சொல்றாங்கங்க, இந்த அதிகாரி பேர் வரைக்கும் சொல்றாங்க யார் யாரெல்லாம் ஏமாத்துனா அப்படின்னு. வெல்ஸ்பன் இயக்குநர்கள் விஸ்வநாதன், சஞ்சய் குப்தா, சிந்தன் தாக்கர் மற்றும் பிரவீன் பன்சாலி ஆகியோரோடு மகேந்திர சிங் சோதா, விமல் கிஷோர் ஜோஷி மற்றும் ஹேமந்த் என்ற டேனி ரஜினிகாந்த் ஷா. இவர் வந்து பாஜகவினுடைய அஞ்சார் நகர தலைவர்ங்கிறாங்க. அஞ்சாறுங்கிறது அந்த பகுதியோட பேருங்க. அந்த அஞ்சாறு நகர தலைவர். இவங்க எல்லாரும் போய் இவரை சந்திக்கிறாங்க. இந்த விவசாயியை சந்திச்சு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க அந்த பணத்தை எப்படியே வச்சிருந்தீங்கன்னா வருமான வரித்துறை சிக்கலுக்கு நீங்க ஆளாவீங்க, மிரட்டியிருக்காங்க. இன்கம் டாக்ஸ் வரும் உங்களுக்கு, இன்கம் டாக்ஸ் நீங்க மாட்டிப்பீங்க, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பணத்தை தேர்தல் நிதி பத்திரத்துல முதலீடு செஞ்சீங்கன்னா, எப்படி முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒன்னரை மடங்குமா அது வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன யாதுன்னே தெரியாம பேங்க்ல போய் பணத்தை போடணும்னு சொல்லி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால போய் இந்த பத்திரத்தை வாங்கணும்னு சொல்லி இந்த பதினோரு கோடியே பதினான்காயிரம் ரூபாய்க்கு பத்திரத்தை வாங்கி பத்திரம் வாங்கியாச்சு, ஒன் ஒன்னரை மடங்கு உங்களுக்கு காசு வரும்னு அவர்கிட்ட ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரிச்சா இந்த பணம் இவருக்கு இல்ல, இந்த பணம் எங்க போயிடுச்சு, தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக பாஜகவிற்கு பத்து கோடியும் ஒரு கோடியே பதினா பதினான்காயிரம் ரூபாய் சிவசேனாவுக்கு போய்விட்டது அப்படிங்கிற தகவல் அவருக்கு தெரிஞ்சு தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை அறிந்த அந்த விவசாயிகள் காவல்துறையிடம் புகார் அளிக்கிறார்கள். இந்த நிமிடம் வரை காவல்துறை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படிங்கிறது செய்தியாக வந்திருக்கிறது. ரைட், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, இது ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அவங்க தரப்புல கேட்டீங்கன்னா அவங்க அதுக்கு வேற ஒரு கதை சொல்றாங்க. ரைட்டா? இப்ப இதனுடைய உண்மைத்தன்மையை ஆய்வு செய்ய வேண்டிய இதுல இந்த விவசாயி உள்ளபடியே ஏமாற்றப்பட்டாரா, பாஜக யாரெல்லாம் பாஜகவினர் இதில் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் விருப்பு வெறுப்பின்றி காவல்துறை விசாரிக்கணும். அல்லது மற்றவர்களை எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கென்று நீங்கள் சில அமைப்புகள் வைத்திருக்கிறீர்களே, சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இதுல சிபிஐ உள்ளிட்ட விசாரணை அமைப்புகள் இவற்றை போய் விசாரிக்கணும். ஏன்னா இப்ப நீங்க அமலாக்கத்துறை என்ன செய்யும், பத்து கோடி ரூபாய் ஒருத்தருக்கு பணம் வந்திருக்குன்னா பத்து கோடி ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு, மணி லாண்டரிங்கா, இப்படிலாம் நீங்க விசாரிக்கிறீங்கல்ல. இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்து கோடி ரூபாய் ஒருவர் நன்கொடை அளித்திருக்கிறார் என்று சொன்னால் நன்கொடை அளித்தவருக்கு பணம் எங்கிருந்து வந்தது விசாரிக்கணுமா இல்லையா? அப்ப இவர் ஏழை தலித் விவசாயி, இவருக்கு பணம் எங்கிருந்து வந்துச்சு? அப்ப இந்த அதை விசாரிச்சாலே பாதி பிரச்சனை முடிஞ்சது, அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க. அப்போ நாட்டுல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்களை எந்த அளவிற்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறது, வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது கூடுதல் சான்று. இன்னும் நிறைய சான்று இருக்கு, இது கூடுதல் சான்று. ரைட், இது ஒரு பக்கங்க. பேசி பேசி தொண்டையெல்லாம் வலிக்குது, தொண்டை கட்டிக்கிச்சு, தொடர்ந்து நாலு நாளா பரப்புரை இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் கொஞ்சமும் கூச்சமின்றி ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு? மணிப்பூர் கலவரத்தின் பொழுது பாஜக அரசு, ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கைகளால் மணிப்பூரில் இயல்பு நிலை திரும்பியது.
எப்படி modi யால் இப்படி பேச முடிகிறது எனக்கு தெரியலங்க. ஏன்னா மணிப்பூர்ல பெண்கள் கூட்டு பாலியல் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு நிர்வாணமாக வீதிகளில் அழைத்து வரப்பட்டு அந்த பிரச்சனை நாட்டுக்கு தெரியறதுக்கு, வெளியில தெரியறதுக்கு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கழித்து தான் அந்த பிரச்சனையை வெளியிலேயே தெரிஞ்சது. இரண்டு மாதங்களாக அந்த பிரச்சனையை நாட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூட வழியற்று அங்கே இணையம் முடக்கப்பட்டுச்சு. ஊடகங்கள் வந்து உண்மையை சொல்லாமல் விலை போய் விலை போன ஊடகங்கள் சில, மிரட்டப்பட்ட ஊடகங்கள் சில. அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கடைசி இரண்டு மாதம் கழித்து அந்த காணொலி வெளியான பிறகுதான் உலகமே அதிர்ந்து போனது. அப்ப கூட இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் மணிப்பூருக்கு போய் என்னன்னு கூட அந்த மக்களை பார்த்து ஆறுதல் ஆறுதல் சொல்லவில்லை, எட்டி பார்க்கல. போய் பார்க்கணுங்களாங்க, என்ன பிரச்சனை, போகல. மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருந்த பொழுது நரேந்திர தாமோதர தாஸ் எங்கே இருந்தார் தெரியுமா? தேர்தல் பரப்புரைகளில் பிஸியா இருந்தாருங்க. குறிப்பா கர்நாடகா உள்ளிட்ட தேர்தல் காலகட்டம் அது வந்து இருந்தார். அப்ப தேர்தல் பரப்புரையில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்த நரேந்திர தாமோதர தாஸ் நீங்க என்ன சொல்றாரு? அவர் எடுத்த நடவடிக்கையால் தான் மணிப்பூரில் இயல்பு நிலை திரும்பியது. மணிப்பூர் மக்களுக்கு ஏற்பட்ட நிலை உலகத்தில் வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாது. ஏன் தெரியுமா? சில செய்திகளை மறந்து விட்டோம்னா மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. கிறிஸ்தவர்களினுடைய கல்லறைகள் எதுங்க? கிறிஸ்தவர்களினுடைய கல்லறைகள், கல்லறைகளுக்குள் புதைக்கப்பட்டிருந்த சடலங்கள், அந்த கல்லறைகளை சேதப்படுத்தி கல்லறைகளுக்குள் புதைக்கப்பட்டிருந்த சடலங்கள் சேதப்படுத்தப்பட்டன என்ற செய்தி வந்தபோது மத வெறி எந்த அளவிற்கு மணிப்பூரை ஆட்டி படைத்தது. மணிப்பூரினுடைய பாஜக முதல்வர் என்ன சொன்னார்? இதுபோல் ஏராளமான நிகழ்வுகள் நடக்கின்றன, இதையெல்லாம் எப்படி தடுப்பது என்று கேட்டார். இது ஒரு பெரிய விஷயமா என்று கேட்டார். இது மாதிரி நிறைய நடக்குதுன்னார். இந்த கொடுமைகளை சமூக வலைத்தளங்களில் அம்பலப்படுத்திய ஒரு இளைஞன் காவல்துறையினரால் கைது செய்யப்படுறான். கைது செய்யப்பட்ட கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட அந்த இளைஞன் காவல்துறை வாகனத்தில் அழைத்து வரப்படுகிற பொழுது அங்கிருக்கக்கூடிய அந்த கலவரக்காரர்களுக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. கலவரக்காரர்கள் அந்த வண்டியை மடக்கி அந்த இளைஞனை கொடூரமாக தாக்குகிறார்கள் இல்லையா? அங்கே பறிபோன உயிர்.
யார் அதுக்கு பதில் சொல்றது? எத்தனை உயிர்கள் அங்கே பறி போச்சு? அந்த பெண்மணிகள், கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்மணிகள், கதறி துடித்த பெண்மணிகள் சொன்ன கொடூரமான ஸ்டேட்மெண்ட் என்ன? எங்களை கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்ததில் காவல்துறைக்கும் பங்கு இருக்கிறது என்று சொன்னார். பிரதமர் இதை பற்றி பேசினாரா? சட்டம் ஒழுங்கு சீரழிந்து சீர்கட்டி சின்னாபின்னம் என்று கிடக்கிறதே மணிப்பூரில், என்ன அனுப்பி எட்டி பார்த்தீங்களா? மணிப்பூர் முதலமைச்சரை கண்டித்தீர்களா? இல்லையா? இல்லைன்னா நீங்க மற்ற ஸ்டேட்னா ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற அளவுக்கு பேசுவீர்களே. என்ன நடந்துச்சு மணிப்பூர்ல? இந்த நிமிடம் வரைக்கும் என்ன நடக்குது? மணிப்பூரை சேர்ந்த ஒரு மல்யுத்த வீராங்கனை என்ன சொன்னார்? எங்கள் மாநிலத்தை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீர் விட்டு கதறினார். மணிப்பூரை சேர்ந்த இன்னொரு விளையாட்டு வீரர் இப்பொழுது சொன்னார், எங்கள் மாநிலத்தை காப்பாற்றுங்கள் என்று. ஒருபடி மேலே போய் மணிப்பூர்ல இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர், அவருடைய வீடு சூறையாடப்பட்டது. அவர் சொன்னார், மணிப்பூரில் பாதுகாப்பு இல்லை. ஒரு ஒன்றிய அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் அது. அப்ப மணிப்பூர் மக்கள் அல்லல் பட்டு ஆற்றாமையில் நொந்து நூலாகி கொண்டிருக்கின்ற வேளையில் போய் எட்டியே பார்க்கல பிரதமர் modi. இந்த நிமிடம் வரைக்கும் அங்க அதான் நிலைமை, போய் பார்க்கல. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாரு? எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். சார், நீங்க குஜராத் முதலமைச்சராக இருந்த பொழுதே குஜராத் கலவரத்தை தடுப்பதற்கு நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதானே குற்றச்சாட்டு. குஜராத் கலவரத்தின் பொழுது நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த உங்களுடைய அந்த மத வெறி ஆட்டத்திற்கு நீங்கள் துணை போனீர்கள் அல்லது உங்களுக்கும் அதில் பங்கு உண்டு என்பதுதான் உங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளராக உயர்த்தியது அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. நீங்க சாதனைகளால் இல்லை, குஜராத்தில் நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க? ஒண்ணும் கிடையாது. போலியா உருவாக்குனீங்க ஒரு பிம்பத்தை. உங்களுடைய அந்த மதவெறி குஜராத் கலவரம், சிறுபான்மை மக்களின் மீது நீங்கள் நடத்திய கொடூரமான தாக்குதல், உங்கள் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற தாக்குதல், இது உங்களை என்ன செஞ்சது? பாஜகவில் வேகமாக பிரதமர் வேட்பாளர் என்பதை நோக்கி நகர்த்தியது. அதான் உண்மை. உங்களோட சீனியர்ஸ் எத்தனை பேர் இருந்தாங்க? ஏன் முரளி மனோகர் ஜோஷியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை? ஏன் உமா பாரதியை அறிவிக்கவில்லை? ஏன் ஏன் அத்வானிக்கு திருப்பி போட்டியிட வாய்ப்பே கொடுக்கல? ஏன் ராஜ்நாத் சிங்க்கு என்ன ஆனாரு? நிதின் கட்கரி என்ன ஆனார்? ஏன் நரேந்திர தாமோதர தாஸ் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குஜராத் கலவரம். அப்ப கலவரம் அப்படிங்கிறது, கலவரத்தை ஆதரிக்கக்கூடிய போக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசல்ல, ஏற்கனவே பழகி போன ஒண்ணு.
இல்லையா? இவ்வளத்தையும் பண்ணிட்டு நீங்கள் மக்களை ஏமாற்றுகிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சி மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறது என்று சொன்னால் நீங்கள் சிரித்து விடுவீர்கள் நண்பர்களே. நான் வந்து உண்மையிலே இது முக்கியமான ஒரு பிரச்சனை, உங்களுக்கு கேட்டா சிரிப்பா வரும், பட் ஃபேக்ட் நான் சொல்றேன். ஜிஎஸ்டி எது எதுக்கெல்லாம் ஜிஎஸ்டின்னு உங்களுக்கே தெரியும். நான் இப்ப சொல்ல போறது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்க கடையில போய் செக் பண்ணிக்கங்க. சவுத் இந்தியால, குறிப்பா தமிழ்நாடு இந்த பக்கம் நம்ம தமிழர்களே எடுத்துப்போம். சவுத் இந்தியால நாம வீட்டுக்கு யார் வீட்டுக்கா போறோம், ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போறோம் அப்படின்னா, அல்லது நம்ம வீட்டுக்கே நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா, அல்லது நாமளே ஒரு ஸ்நாக்ஸை விரும்பி சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா, எங்க ஊர் திருநெல்வேலி மொழியில சொன்னா பண்டம், தின்பண்டம் இல்லையா, பலகாரம் அப்படி வச்சுப்போம். சாப்பிட்றோம்னா நம்ம எதை சாப்பிடுவோம் அதிகமா? மிச்சரு, முறுக்கு, காராச்சேவு, இந்த மாதிரி கார ஐட்டங்கள் தென்னிந்தியாவில் அதிகமாக மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய சாட் ஐட்டம்ஸ், ரைட்? இதற்கு ஜிஎஸ்டி எவ்வளவு தெரியுமா? நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நான் சொல்லல, நீங்க கடைக்கு போங்க, நூறு மிச்சர் வாங்குங்க, நூறு ரசகுல்லா அல்லது ரசமலாய் இந்த மாதிரி வட இந்திய இனிப்புகளை வாங்குங்க. வட இந்திய இனிப்புகளுக்கான ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்டேஜ்னு பாருங்க. தென்னிந்தியாவில் மக்கள் விரும்பி உண்ணக்கூடிய கார வகைகளுக்கு ஜிஎஸ்டி எவ்வளவுன்னு பாருங்க. ஏன்னா நான் சொன்னா உங்களுக்கு, நான் ஏன் சொல்லணும், நீங்களே போய் செக் பண்ணுங்களேன். சீரியஸா இது வரைக்கும் நீங்க யாரும் செக் பண்ணிருக்க மாட்டீங்க சார். வட இந்தியாவில் வட இந்தியர்கள் விரும்பி உண்ணுகின்ற இனிப்பு பதார்த்தங்களை விட தென்னிந்தியர்கள் விரும்பி உண்ணக்கூடிய கார வகையிலான பதார்த்தங்களுக்கு, தின்பண்டங்களுக்கு ஜிஎஸ்டி அதிகம். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு கேட்டா இது காமெடியா இருக்கும்ல. சரி, நான் சீரியஸான ஒண்ணு சொல்லட்டுமா? சீரியஸ் நோட்ல வைரத்துக்கு மூணு பர்சன்டேஜ் வரி ஜிஎஸ்டி. ஆனா நம்ம வாங்குற ஸ்கூல் பேக்ஸ் இருக்குல்ல, பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்குவீங்க, இப்போ யூனிஃபார்ம் ஸ்கூல் பேக்லாம் வாங்குவீங்க, ஸ்கூல் பேக்குக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி, ஸ்கூல் பேக்குக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி, வைரத்துக்கு மூணு பர்சன்டேஜ் வரி. நிறைய இந்த மாதிரி தரவுகளை நானும் எடுத்து பேசுறேன். மக்கள் நாம் எப்படி ஏமாற்றப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம் என்பதுதான் இதனுடைய நோக்கம். பாஜக நம்ம எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறது, பாஜக நம்ம எப்படியெல்லாம் சுரண்டுகிறது, ஏ அதான் இதோட நோக்கம். நீங்க இது தேர்தல் அல்ல, இது இது தேர்தல் அல்ல, இந்தியாவை காக்கக்கூடிய ஒரு இன்னும் ஒரு சுதந்திர போர். எனவே அதுல ரொம்ப தெளிவா இருப்போம். பாஜக ஒருபோதும் இந்த மண்ணுக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம். பாஜக ஒருவேளை உறுதியாக வராது. ஏன்னா இன்னைக்கு முன்னாள் தேர்தல் ஆணையருடைய ஒரு பதிவு வைரல் ஆயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. இப்போ வரைக்கும் நானூறும்பாங்க, அப்புறம் இருநூறும்பாங்க, இருநூத்தி ஐம்பதும்பாங்க. ஜூன்ல வரும்போது இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆயிடுங்கிற மாதிரி ஒரு நம்பர் போட்டு பதிவு போட்டிருந்தார் முன்னாள் தேர்தல் ஆணையர். That means ஒரு மறைமுகமாக பாஜகவை சொல்லுகிறார், பாஜகவிற்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காது என்று ஒரு முன்னாள் தேர்தல் ஆணையர் மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்கிறார் என்பதாக வரக்கூடிய செய்திகள் இருக்கட்டும்.
இது உண்மையாச்சுன்னா பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவது தடுத்து நிறுத்தப்பட்டால் நாம் தப்பித்துக் கொள்வோம், இந்த நாடு தப்பித்துக் கொள்ளும். இல்லை என்றால் நாமும் சிக்கிக் கொள்வோம், இந்த நாடும் சிக்கிக் கொள்ளும். மிகப்பெரிய பேரழிவை இந்த நாடு சந்திக்கும் அபாயம் அப்பொழுது ஏற்படும். அந்த அபாயத்திலிருந்து இந்தியாவை காப்போம், இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது உங்களுடைய சேனல். நாம் எல்லாம் உறவுகள், சொந்தங்கள். அரை மில்லியன் சொந்தங்களை தாண்டி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கேள்வியில் நீங்களும் ஒரு சொந்தமாக இணைந்து கொள்ளுங்கள். தொண்டை பயங்கரமா வலிக்குது, அதனால சத்தமா பேச முடியல. நின்று நின்று தான் பேசுறேன். பேச பேச தொண்டை உள்ள வலிக்குது. ஆஹ் அதனால எப்பவும் போல ஸ்பீடா வேகமா உங்களுக்கு இந்த கருத்துக்களை சொல்ல முடியல, அதற்காக வருந்துகிறேன். நன்றி, விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.